இப்போ பாருங்க, ஒரு ஆள் என்னத்தையோ வாங்கிக்கிட்டு வருதுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் இப்போ வீடியோ போட்டு முடிச்சுட்டு கடைக்கு போயிட்டு வரேன்ட்டு போச்சு. எதையோ வாங்கிக்கிட்டு வருது. வாங்கிட்டு வந்தோடனே சமைக்கிறதுக்கு என்னென்ன பொம்மல் வேலை போடுறான்னு பார்க்குறீங்களா? நான் சமைக்கவே கூடாதுன்னு இருக்கேன். 3 நாளாக முடிவு எடுத்துட்டேன். சமைச்சு கொடுத்து சமைச்சு கொடுத்தா என் கையிலே தின்னுப்புட்டு என்னையவே போய் உட்காந்துக்கிட்டு கழுவி கழுவி கருவாடு கவட்டை கட்டை போயிட்டு எனக்கே பட்ட பேர் வைக்கிறதா? இன்னைக்கு சமைக்க நேற்றுலேருந்து சமைக்கக்கூடாதுன்னா முந்தா நேற்றுலேருந்து வெறும் சாம்பார், நேற்றும் சாம்பார். நான் சரி பாவம் பாவம் பாவம்னு நினச்சி நம்ம பார்க்காம யார் பார்ப்பாங்கன்னு நினச்சா ஓவர் வாய் கொடுப்போம். புரியுதா? இப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு என்னென்ன பேசுகிறாரு, டைலாக் பேசுகிறாரு, என்ன ஏதுன்னு சொல்லி பாருங்க. இப்போ வருவார். என்னென்ன நடிப்பு நடிக்கிறான்னு மட்டும் பாருங்க.
நல்ல பாப்பு போனால் அங்கே ஒன்று ஒன்று ஒவ்வொரு விலைப்பா தீ பிடிச்ச மாதிரி இருக்கு ரேட்டு.
ஏன் நீ தண்ணியை ஊற்றி அணைக்க வேண்டியதானே?
ஐயய்ய, காசு கையில் கொஞ்சம் வர்ற மாதிரி தெரியுது, ஆனால் போகிறதும் தெரியல வர்றதும் தெரியல.
பார்த்து வை, வீட்டுக்காரக்கா விட்டு டேபிள், அதுக்கு யாரு நஷ்டம் போட்டுக்கிறது?
பார்த்து தான் வச்சுருக்கேன். சரி, இது வாங்கிட்டேன், வெலை மீன் வாங்கிட்டேன்.
ம்.
அது போக நண்டு அரை கிலோக்கு வாங்க.
விலை மீனை விலை கொடுத்து வாங்கினியா ஓசியில் வாங்கினியா?
வெலை மீன் முக்கால் கிலோ வாங்கியிருக்கேன்ப்பா. நிறையா வேணாண்டியில் முக்கால் கிலோ மீன்.
ஓ, நிறையா வாங்குறதுங்கிறது பேருக்கே 3/4 கிலோவா?
இப்போ ரெண்டு பேருக்கு அப்புறம் முக்கால் கிலோ மீன் வேணாமா?
2 பேத்துக்கும் 3/4 கிலோ மீன் திம்பாங்களா?
நண்டு 4, அவ்வளோதான்.
ம்.
மொத்தத்துக்கு வெலை மீனும் இது வச்சுருக்கேன். நண்டை கிரேவி வச்சிரு. வெலை மீனில் வந்து ஒரு 4 குழம்புல போடு, ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வாங்கினதை.
சரி.
இன்னும் ஒரு 4 இது முழுசாக வந்து ஊடால ஊடால அப்படி கீறி விட்டு வாங்கியிருக்கேன்.
ம்.
அதை வந்து இந்த கரிஞ்சீரகம், இந்த காஷ்மீர் சில்லி பொடி போட்டு மேலே நல்லா இப்படி பூசி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அப்புறம் பொரி.
பூசி மிளகு அதை என்ன பேச மாட்டோமா?
ஏய் மூடிட்டு சும்மா இரு. நீ வேற.
இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க? நீ என்னமோ வாங்கி என்னமோ பண்ண.
வெள்ளைப்பூடு கேட்டால் வெள்ளைப்பூடு வாங்கியிருக்கேன். இது மீன் வந்து ஒட்டிக்கிட்டு வர மாட்டேங்குதுன்னு சொன்னீங்களா, அதனால் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவும் இதுவும் வாங்கியிருக்கேன், அரிசி மாவும். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்க.
ம். ம்.
சரி, இது மீன் பொடி சக்கரை பொடி ரெண்டு வாங்கிட்டேன். அது போக வந்து ரின் பவுடர் வாங்க சொன்னீங்கள, பவுடரும் சோப்பும் வாங்கியாச்சு, டிஸ்கவுண்ட் சோப்பு எல்லாருக்கும் செஞ்சு வை. நான் போய் 2-3 ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போட்டு வர்றேன். 2-3 நாளாக நான் எதுவுமே போடலைப்பா, பூரா கேட்குதுங்க.
இப்போ வாங்கி வச்சுப்புட்டு எனக்கிட்ட எதுக்கு இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன் நான்.
ஏ நீ பண்ணு, அப்புறம் நான் அன்னைக்கு பண்ணி பூரா விளங்காம போகலையா?
எதுக்கு விளங்காம போனாலும் பரவாயில்ல.
அன்னைக்கு என்ன ஆச்சு? என்னை வைக்க சொன்னீங்களா, நான் வச்சேன்ல, ஏதாவது நல்லா இருந்துச்சா? அதுக்கு முதல் நாள் கறி குழம்பு வைக்க சொன்னேன், சுக்கா வறுவல் வைக்க சொன்னேன், வச்சேன். இதில் பார்த்தா உப்பு சப்பே இல்லைண்ட, சுக்கா வறுவலை பார்த்தா உரப்பள்ளி தட்டியிருக்கேன்ட, அன்னைக்கும் விளங்காம போச்சு. யார் தானே? ஒரு நிமிஷம் இருமா கூப்பிடுறேன், சொல்லு. அன்னைக்கு விளங்காம போயிருச்சு. அதுக்கப்புறம் மீன் குழம்பு வச்ச அன்னைக்குன்னு விளங்கலை. என்னைய வைக்க சொல்லி என்னைக்காவது அது நல்லா இருந்திருக்கா?
நான் என்ன சொல்றேன்னா,
உன் கை பக்குவம் உன் வேற மாதிரி வைப்ப, என்னைய வைக்க சொன்னா அது நல்லா இருக்காது.
இல்லை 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 பேசுறதெல்லாம் ரைட்டு தான்.
ஆ
இவ்வளவும் செஞ்சு கொடுத்து இவ்வளவும் தின்னு சாப்பிட்டு புட்டு என்னையவே போய் உட்காந்துக்கிட்டு மீடியாவில் கழுவி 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 ஊத்துற.
ஆ
நீ ஊத்துறதுக்கு உனக்கு நான் வக்கனே அவரை சமைச்சு கொடுக்கணுமா? அந்த ஒரு எனக்கு 3 நாளைக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
சரி.
சரியா? நீ என்கிட்ட வீராப்பு காமிச்சேன்னு வச்சுக்க, உன் மெயின் பீஸ் எங்கே பிடுங்கணுமோ அங்கே நான் பிடிக்க போடுவேன்.
ஆ
உன் மெயின் பீஸே இல்லை இல்லை, உன் மெயின் சோறு தான் உன் மெயின் பீஸு.
என்னடா நான் வீராப்ப காட்டினேன் உங்ககிட்ட? உன்னைய என்னடா நான் சொல்லிட்டேன்? உன்னை என்னைக்காவது நான் நீ தாஜா பண்ணியே தானே போயிருக்கேன். என்னைக்காவது உன்னை நான் வந்து அப்படி இப்படி சொல்லி அடாவடியா பேசியிருக்கேனா?
யார்னியா?
சும்மா கருவாட்டு குழம்புன்னு ஒரு பேருக்கு சொன்னேன்.
நேத்து லைவ்ல என்ன சொன்னேன்?
என்ன சொன்னேன்?
ஐயோ சோறு சோறு, சுமி வைக்கிற சோறு சுமி வைக்கிற குழம்பு தேனா இருக்கும். நீ அப்புறம் நான் கொண்டு போய் கொடுத்து தேனா சமைச்சு கொடுப்பா, வலிச்சு நக்கிட்டு வா.
இப்பயும் கொடுத்தேன்னா செஞ்சு கொடுக்காங்க, ரெடி தான்.
சரி, எதுக்கு ரொம்ப வலியாத?
உன் பக்கம் வராது. நீ தான் அப்படியே ரொம்ப அப்படியே
நீ என்ன வலிச்சாலும் செய்யற ஐடியா எனக்கு கிடையாது.
செஞ்சு வைப்பா.
மரியாதையா எடுக்க போய் சொல்லு.
நீ தான்ப்பா உப்பு உரப்பு சொன்னப்பா கரெக்டா வைப்ப. புளியெல்லாம் எனக்கு அளவா போட தெரியாது, நான் பாட்டுக்கு அள்ளி போட்டுருவேன். அப்புறம் புளிச்ச காடியா போயிடும். நீ வச்சனா நல்லா வைப்ப.
ஏன் வாய் மட்டும் பேச தெரியுதா?
வாய் பேசுனா அதுக்காக குழம்பு நானே வைக்கணுமா?
இல்ல டெய்லி இல்ல டெய்லி உட்காந்து என்னை கழுவி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு என் கையிலே சமைச்சு கொடுக்குறியா? பண்ண உடனே தூக்கி போட்டு மிதிச்சு இருக்கிற ஒரு கொட்டை வெளியே பிதிக்கி எடுக்கிறதா இல்லையா சொல்லு பாப்பா.
நான் ஒன்று சொல்றேன், ஒரு குடும்ப தலைவனா நான் எல்லாம் வாங்கி தர்றேன்.
குடும்ப தலைவனே இன்னொரு வாட்டி இந்த வீட்டுக்குள்ள நீ சொல்லக்கூடாது. எனக்கு நீ குடும்ப தலைவனே கிடையாது.
சரி, ஒரு தலைவனா.
கள்ள புருஷன்.
ஏய் வாய முறி.
என்ன ஏய் நீ மட்டும் கூத்தியா கூத்தியான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, அப்ப அதுக்கு பேர் என்ன?
நான் எங்க சொன்னேன்? நானு
நீ சத்தியமா சொல்லணும்னு சாமி மேல சத்தியம் பண்ணு.
நீ காலைல வீடியோக்காக சொன்னதுப்பா, அதுவும் கூத்தியான்னு சொல்லலையே.
வீட்டக்கா நீ நாலு சவுத்துக்குடா.
விடியா மூஞ்சி விடியா மூஞ்சின்னு.
அது இன்னைக்கு இத்தனை நாள் சொன்னது சிங்கப்பூர் கூத்தியான்னு சொன்னதுலாம் எனக்கு புலோவில தான் கள்ள புருஷன் வருது.
ஆமா, அதெல்லாம் வந்து ஒரு புலோவில் சொல்றதுதான். அதுக்காக
நல்ல புருஷன் வரமாட்டேங்குது, புலோவில தான் கள்ள புருஷன் வருது.
நான் ஒன்று சொல்லவா, நீ வச்சா ஒழுங்கா வைப்ப, குழம்ப வை.
ஒழுங்கா வைக்கிறேனா கோணலா வைக்கிறேனா எனக்கு தேவை கிடையாது.
காசை கொடுத்து எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கறது மாத்திரம் தான் என் பொறுப்பு, செய்யறது உன் வேலை தான்.
நான் செய்ய மாட்டேன், செய்யவும் முடியாது.
எனக்கு
எடுத்துக்கிட்டு போ ஒண்ணு, நீ போய் சமைச்சு தின்னா தின்னு. என்ன நெஞ்சு வலிக்குது?
உடம்பு சரியில்லை, நெஞ்சு வலிக்குது. ஆமா, இல்லை
குஞ்சு வலிக்கல? ரொம்ப தடவாத. நீ என்ன தடவுனாலும் சரி, என்ன காலில் விழுந்தாலும் சரி, என்ன காலை அமுத்தினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நான் செய்ய முடியாதுன்னா செய்ய முடியாது. எனக்கு உடம்பு முடியல, 3 நாளைக்கு நான் சோறாக்க மாட்டேன்.
அப்ப நான் புதுசா வேற ஆளை பிடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
ஓ முகரைக்கு இங்க என்னாலே இது பண்ண முடியல. இதுல ஒரு வழிக்கா
எதுக்கு இவ்வளவு தங்க உன்கிட்ட இவ்வளையும் கொடுத்து காசை கொடுத்து வாங்கி கொடுத்து உன்னைய போட்டு காலில் விழுந்து கெஞ்சி கெஞ்சி சமைக்க சொல்றதுக்கு நான் பாட்டுக்கு பேசாம போய் எங்க அம்மா வீட்டுல ஒரு ஆளை பிடிச்சி வேலைக்கு போட்டு நானே பாத்துக்கிறேன்.
செய்யு. ஏன் இங்க வந்து எதுக்கு வாங்கி கிளம்பு எடுத்துக்கிட்டு
ஒரு அளவு தான் உனக்கு மரியாதை. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்க மாட்டேங்கிற. என்ன எதுக்கு பள்ளி போடுற?
எடுத்துட்டு கிளம்பு, எடுத்து.
ஏய் எங்க வைப்பா வைப்பா இருக்கட்டுப்பா.
இல்ல இல்ல, நீ இவ்வளவு சவுடாம பேசுனா நீ இங்க இருக்க வேண்டாம், கிளம்புன்ட்டேன். நீ என்ன நீ ஓவரா வாய் பேசிக்கிட்டு இருக்க?
அடாடா நான் சொல்றேன்,
பாடா போதே சரின்னு சொல்லிட்டு நான் சரி கொஞ்சம் மனசு மாறணும், ஒரு துளி மாறணும்னு ரொம்ப ஏறுற கேக்குறேன்.
நீ வந்த உடனே ஒழுங்கா செஞ்சு தரேன்னு சொன்னா இவ்வளவு பேச்சு வருமா?
எனக்கு செஞ்சு கொடுக்கணும்? நீ உட்காந்து உட்காந்து என்னை கட்டி கட்டி கேவலமா கேவலப்படுத்திக்கிட்டு வந்து இங்க வந்து நீ சோறாக்கி கொடு, குழம்பு வச்சு கொடு, நல்லா உழைச்சு வலிச்சு நல்லா உனக்கே நக்கி நக்கி திங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு என்னை கழுவி கழுவி ஊத்துவியா நீ?
அது வீடியோக்காக பேச,
நீ தொட்டு பேசாத முதல்ல. யாருக்கு தொட்டு தொட்டு பேசுற? இனிமே எனக்கு உனக்கு ஒண்ணு கிடையாது, நீ என்ன தொடவே கூடாது சொல்லிட்டேன் நானு. ஒரு அளவு தான் பொறுமை. நானும் பாக்குறேன், எப்ப பார்த்தாலும் சரி காலையில போகும்போது ஒரு மாதிரி வீடியோ போறேன், அங்க போய் நல்லா நக்கி தின்னுட்டு வந்தாலும் இங்க வந்தாலும் ஒரு மாதிரி பேசுறேன், லைவ்ல ஒரு மாதிரி பேசுறேன், இன்னைக்கு காலையில அப்படிதான் உட்காந்து ஒரு மாதிரி பேசுறேன், இப்ப வாங்கி கொடுத்து சமைன்னு சொல்றேன். உனக்கு நான் வேலைக்காரியா?
அதெல்லாம் பேசுறதுக்கா?
உனக்கு நான் வேலைக்காரியா? உனக்கு சமைச்சு போடுற வேலைக்காரியா? இனிமே என் குணத்தை நீ பார்க்க போற, சரியா? உனக்கு மெயின் பீஸ் சோறு தானே, அதை நான் செஞ்சு தர மாட்டேன். வெரிசி மாத்திரை சொல்லி ஆர்டர் போட்டு தின்னு, சரியா? 2 நாள் சாம்பார் தின்னு தின்னு நாக்கு செத்து பூரா வத்தி வச்சுட்டேன்.
வீட்டு சாப்பாடு மாதிரி வராதுங்கிறதுனால தானே உங்ககிட்ட இவ்வளவு தூரம்
எங்க போச்சு உன் இட்லி? அப்படியே புசு புசுன்னு இருந்துச்சு இட்லி. எங்க இட்லி? எங்க?
வத்தி போச்சு.
எதுக்கு?
அப்புறம் எங்க ஒழுங்கா சோறாக்கி போட்டாதானே?
எங்க தொப்பை எங்க? 10 மாசம் புள்ள இல்ல, 10 மாசம் புள்ள தாச்சி மாதிரி இருந்து எங்க? பழையபடி கோயம்புத்தூர் இருந்து வெளியே வந்தா பாரு, அந்த நிலைமையில கொண்டு உன்னை விட்டு கொடுவேன் நானு, சரியா? அங்க வீராப்பு காட்டுறதுலாம் பெரிய விஷயம் கிடையாது. என்கிட்ட வீராப்பு காட்டுனா குண்டி இல்லாம போயிடும். குண்டி ஒண்ணு தான் ஏதோ ஒட்டிக்கிட்டு இருக்குது, அதுவும் இல்லாம தேய்ச்சி வச்சு தேய்ச்சி விட்டுருவேன் நினைச்சுக்க. யாருகிட்ட வீராப்பு காட்டுற?
இப்போ உன்னால செய்ய முடியுமா முடியாதா?
முடியாது,
ஒரு அளவு தான் நானும் பார்ப்பேன்.
முடியாதுன்னா முடியாது.
நானே எல்லாத்தையும் அள்ளிட்டு போய் குப்பையில போட்டுருவேன் நானு. மரியா ஏய் வையி, எதுக்கு நான் ஏன் குப்பையில போடணும்? வையி கொண்டு போய் நான் எங்க கொடுக்கணுமோ எங்க கொடுக்கணுமோ அங்க கொடுத்துக்கிறேன்.
இப்ப நீ தானே குப்பையில போறேன்னு சொன்ன,
நான் பப்பு கூட நாங்க கிளம்புறேன்.
கிளம்பு.
இங்க பாரு, வீம்புக்கு பேசக்கூடாது, சீரியஸா சொல்றேன். உண்மையிலே எடுத்து நான் போயிட்டே இருப்பேன். நான் ஒரு அளவு தான் பார்ப்பேன்.
நான் செய்ய மாட்டேன்னா நான் செய்ய மாட்டேன். எதுக்கு?
அப்புறம் என்ன எல்லாம் வாங்கி கொடுத்து நீ செய்ய மாட்டேங்கன்னா அப்புறம் எதுக்கு நான் அந்த வீட்டுல இருக்கணும்?
என்ன மண்டகிறதே? செய்ய முடியாது, செய்ய முடியாது. எடுத்து கிளம்பு,
அப்புறம் போனேன்னா அப்புறம் பார்த்துக்க, துணிமணி எல்லாத்தையும் கூட எடுத்து வை, மொத்தமா கூட நான் கிளம்புறேன்.
எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்புன்ட்டேன். உன்னை வந்து நான் போக கூடாது, இல்ல நீ போனியே நான் உன்னை போன் பண்றேனா கூப்பிடுறேனா, இல்ல முன்ன மாதிரி நீ ஏதாவது பண்ணா நான் ஏதாவது ஒண்ணுன்னா ரியாக்ஷன் காட்டுறேன்.
நீ அப்படியே விட்டுரு பாப்போம், முழுசா விட்டுரு.
யாரு விட்டுறேன்? நீ போன் தான் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் தான் என் ரியாக்ஷன் தெரியும். இப்ப நான் சோத்திரம் தான் கட் பண்ணியிருக்கேன்.
ஆனா உனக்கு சொல்லவா, உனக்கு எவ்வளவுதான் விசுவாசமா நன்றி கடனா இருந்தாலும் உன் புத்தியை நீ காட்டிக்கிட்டே தான் இருப்ப.
யார் நீ விசுவாசமா இருக்க? யார் யாருக்கு நன்றி விசுவாசம் இருக்கா?
உன் புத்தியை தான் காட்டிக்கிட்டே இருக்க.
ஏன் புத்தியா?
அப்புறம்
எப்படி உன்ன மாதிரி போய் எப்படியே இங்கிட்டு போய் யார்கிட்ட கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு வர்றடா நானு?
யாருக்கிட்ட போய் நான் கொஞ்சம் குலைச்சினேன்?
அப்ப நான் யாருக்கு? சரி
ஏய், என் பேரனை போய் பார்த்தேன் வந்தேன், அவ்வளவுதான்.
வீட்டுக்கு தானே போனேன்.
என் சுமியை போய் பார்த்து ஏதாவது கொஞ்சம்னா கொலாவனா வீடியோ போட்டேன்னா ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போட்டேனா நானு?
இதே மாதிரி பாலாவை போய் நான் பார்த்துட்டு வரேன். இதே மாதிரி பாலா போய் பார்த்துட்டு அவன் பிள்ளைகளுக்காக தானே அவன் இருக்கேன்.
அப்படியே போயிரு.
அப்ப அதே மாதிரி நீ அப்படியே போ, நீ அப்படியே போ.
எதுக்கு?
என்னைய மட்டும் பாலா போனா அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போனா அப்புறம் நீ இப்படி போனா நீ இப்படியே போ. அப்புறம் இங்க வர்ற?
அப்போ உனக்கு வீடு ஒன்றும் வாங்கி தர முடியாது.
உனக்கு மட்டும் இல்ல. ஏன் நீ வாங்கி கொடுக்குற வீட மயிரை எங்களுக்கு வாங்க தெரியாது. 2 சேனல் வச்சிருக்கேன், அழகா வீடியோ போட்டுவிட்டு சூப்பரா சம்பாதிச்சு நான் வீடு வாங்கி போயிருவேன்.
கிழிச்ச நீ ரெண்டு சேனலை வச்சு.
நீ கிழிச்ச, நீ கிளி கிளி கிளின்னு கிழிக்கிறது எனக்கு தெரியாது.
அப்புறம் நான் இல்லைன்னா நீ எல்லாம் நாரி போயிருவ, அது தெரியுமா?
என்னையவே கழுவி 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 என்னையவே கழுவி கழுவி ஊத்தி கொடுத்தா நீ எல்லாம் செய்யறேங்கிற. அப்புறம் என்ன பெரிய யோக்கியமா இருக்கிற? செய்ய முடியாத செய்ய முடியாது, எடுத்து கிளம்பு. இந்த மாதுளம்பழத்தை உரிச்சு கொண்டு கொடுத்துட்டு போனா சாப்பிடணும், எனக்கு உடம்பு முடியல. உனக்கிட்ட கத்தா என்னால முடியாது.
எதுக்கு என்ன மயிறு மாதுளம்பழத்தை நான் உரிக்க? அது எனக்கு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். நான் எனக்கு வயிறு புண்ணா இருக்கு, உன் கூட சேர்ந்து குடிச்சு குடிச்சு அதனால மாதுளம்பழத்தை வாங்கியிருக்கேன்.
எதுக்கு குடிக்கிற?
குடிச்சு வயிறு புண்ணா போய் கிடக்குறேன் நான். எனக்கு வாங்கிட்டு வந்தேன்.
சரி
உனக்கு வேணா இனிமே நீ வாங்கிக்க, எனக்கு வேணா இனிமே நான் வாங்கிக்கிறேன். எப்ப நீ என்கிட்டே வந்துக்கிட்டு சவடால் மயிறு பேச ஆரம்பிச்சு இனிமே உனக்கு எனக்கு எதுவும் கிடையாது.
இந்தொரு செய்யி
நானே செஞ்சுக்கிறேன். குழம்பு நீ வைக்கவே வேணாம். ஆனா அந்த குழம்புல கை வச்சேன்னு வையே, முதல் டெட் பாடி நீ தான்.
காருமம் குழம்பு வைக்கிற லட்சணத்தை பாரு. அன்னைக்கு வச்சியே நான் தொட்டுனாங்க அதை நக்கி பார்த்தேனா? குழம்புங்கிற பேர்ல நீ பெரிய சமையல் வல்லுநர் மாதிரி.
உலகத்திலே நீ வைக்கிற குழம்பு தான் வந்து டேஸ்ட், அடுத்தே வைக்கிறது நீங்க சொல்லாத. எனக்கும் குழம்பு வைக்க தெரியும்.
அப்ப என்ன வெண்ணைக்கிற அப்ப வெய்ய வெயின்னு சொல்லி என்ன டார்ச்சர் பண்றீங்களா?
எதுக்கு சொன்னேன் நீ செய்யல அப்படின்னு சொன்னா இங்க பாரு, அது உப்போ புளிப்போ நான் சாப்பிட்டுக்கிறேன் செஞ்சு.
போய் எடுத்து போய் வெய்ய போ. செய்ய முடியாது. நீ அதை செய் முதல்ல.
நீ மீன் மேல கை வைக்காத, அவ்வளவுதான்.
நான் என்னத்துக்கு கை வைக்கணும்? நான் அழகா மெர்சிமாக்கு போன் போட்டு ஒரு சாப்பாடு ஆர்டர் போடுங்க, நான் தின்னுக்கிட்டு போயிருவேன்.
அப்படியே ஹோட்டல்லே வாங்கி தின்னுக்கிட்டே திரி திரி.
தின்னுக்கிட்டே தெரிவேன். இந்த சோறு இருக்கு, தக்காளி சாப்பாடு கூட செய்வேன். இங்கே வர நான் ஒரு நிமிஷத்துல சமைச்சு நான் எனக்கு வாய்க்கு எந்த தக்காளி?
அந்த தக்காளி நான் வாங்கிட்டு வந்து போட்டது. பெங்களூர் தக்காளி உனக்கு சேராதுன்னு சொல்லி நாட்டு தக்காளியை நான் வாங்கிட்டு கொடுத்தேன், 40 ரூபா கிலோ.
எனக்கு தக்காளியே வேணாம். நான் வந்து என் தங்கச்சிக்கிட்டே இல்லை மெர்சிமா கிட்டே சொல்லி எனக்கு 3 நேரம் சாப்பாடு வீட்டுக்கே வர அளவுக்கு நான் பண்ணிக்கிறேன். நீ எடுத்துக்கிட்டு பாரு.
நீ தக்காளியும் கேளு.
நீ
மெர்சிமா அரை கிலோ தக்காளி போட்டு கொடுங்க, மெர்சிமா காக்கிலோ பூண்டு வாங்கி கொடுங்க. இதே உனக்கு பொழப்பா?
ஏன் போட்டு விடுவாங்க பெண்ணை உனக்கு? ஏன்
என்ன வர வர ரொம்ப ஓவரா மாதுளம்பழம் ஜூஸு, முலாம்பழம் ஜூஸு, ஜூஸ் ஜூஸா வாங்கி குடிக்கிற.
ஏன் உனக்கு சட்டை போடுறதுக்கு காசு 5000 போட்டாங்க, திருப்பி 4 சட்டை போட்டாங்க, திருப்பி எல்லாம் செய்யறாங்களே. நான் கேட்டேனா உன்னைய?
அது என் தங்கச்சி போடுறது, உனக்கு என்ன?
எனக்கு என் அக்கா போட்டு விடுது, உனக்கு என்ன? உன்ன மாதிரி தான் நான் இது பண்ணி இருக்கிறேன்.
நல்லா ஓசியில மூத்திரத்தை வாங்கி குடிடி.
ஏன் ஓசில நீ வாங்கி குடி, நல்லா வாங்கி வைக்க முடியாம.
எதுக்கு நானா வாங்கி குடிச்சேன் மாதுளம்பழம் ஜூஸு?
ஏன் அதை குடிச்சு குடிச்சு பாதி வச்சு அதை நான் வலிச்சு நான் இங்கே குடிச்சிட்டு வரல.
நீ தானே குடிச்ச?
மூதேவி குடிச்சு குடி பேசாத.
சீ, அதை நான் எங்க குடிச்சேன்?
குடிக்கல, சத்தியம் பண்றா குடிக்கிறேன்னு சொல்லி குடிச்சதெல்லாம் மூத்திரமா போக, பேதியில போக.
பப்பு குடிச்சிருக்கோம். குடிச்சேன் குடிச்சேன். இப்ப என்னப்ப?
அதே நான் குடிச்சிட்டு வைக்கிற எச்சியை குடிச்சுதான் உனக்கு அப்படியே நின்னா சொட்டா போட்டு குடிச்சதை பார்க்காம திறந்தானா? குடிச்சிட்டு உள்ள போயிட்டு தான் வந்து திரும்பி குடிக்கலாம் பார்த்தா ஜூஸ் டப்பா வெறும் டப்பாவா கிடக்குது.
ஐயோ, நீ குடிச்சிட்டு வச்சுட்டேன்னு நினைச்சு நான் குடிச்சேன்ப்பா. சரி, அவ்வளவுதான் போல.
எனக்கு உடம்பு முடியலன்னா அவங்க ஜூஸை போட்டு விட்டாங்க. குடிச்சிட்டு பாதியை வச்சுட்டு ரூம்குள்ள தானே போயிட்டு வந்தேன்.
எனக்கும் உடம்புக்கு முடியாதவன் தானே.
யார் நீ முடியாதவனா?
அப்புறம் ஏற்கனவே நான் நெஞ்சுவலிக்காரன், இருமல் சளி எல்லாம் இருக்கு.
உனக்கு கொழுக்கட்டை ஒண்ணுதான் வலிக்காம இருக்கிற ஒரே விஷயம், மற்றது பூரா வலிக்கும். ஓ இட்லி இருக்கு பாரு, இட்லி ஊத்தாப்பா மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்ல ரோஸ்ட் மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் ஒட்டி போய் எலும்பு வெளியே வந்துடும்.
நேற்று அதை நான் சாப்பிட்டதுலேருந்து லேசாக அந்த ஐஸ்கிரீம் அதில் வேற கூலிங் இருந்திருக்கும் போல, இருமல் வந்தது போகவே மாட்டேங்குதுப்பா.
எதுக்கு கொதிக்க கொதிக்க சுடு தண்ணியை வச்சு தொண்டையில ஊத்து, சரியா போயிடும்.
அந்த இதுதான் ஜூஸு. இல்லை, எவன் இருமலுக்கு இருமல்னு பேர் வச்சேன்?
ஏன்
பேசாம போமல் தேமல் அப்படின்னு சொல்லி வேற பேர் வச்சிருக்கலாம்ல. இருமல்னா இருந்துகிட்டு போகவே மாட்டேங்குது. இருமல் இருமல் இருமி அப்படியே உயிரே போகுது.
மனுஷன் அளவா திங்கணும். ரோட்ல எது கிட்டச்சாலும் திங்கிறது.
இல்ல பேசாம பொறுமல்னு கூட பேர் வச்சிருக்கலாம் உன்னைய மாதிரி.
யாரு
இது என்ன பிளக்கு புடுங்கி போய் கிடக்கு?
புடிங்க உன் மூக்குல சொல்லுவீங்க.
சொருக வேண்டிய இடத்துல சொருகாம அது பாட்டு கிடக்குவாரு. இந்த மாட்டி வைக்கிறேன். அதான் பிளக் பாயிண்ட்டு 3 நாளாக வந்து பிளக்கில் இல்லை, அதனால வந்து பிளக்கு ரொம்ப துள்ளுது, சார்ஜ் ஏறாம.
என்ன சாட பேச
அதானே ஏத்துறேன் ஏத்துறேன்,
சார்ஜ் இல்லாம துள்ளுறது நீயா நானா?
சார்ஜ் இல்லைண்டே.
அதான் சொல்ற, சார்ஜ் இல்லாம போன் வந்து இதா கிடக்கிறது.
15 பாயிண்ட் தான் கிடக்கு.
அது எது ஒயரா போனா
2 நாளா பிளக்கு ஜாயிண்ட் இல்லாம கிடக்குன்னே, சார்ஜ் இல்லாம.
அதான் அதான் பிளக்கு துள்ளுதா, அது போன் துள்ளுதா?
போனு தான் துள்ளிக்கிட்டு கிடக்கு.
அப்படியா?
பிளக்கை புடுங்கி விட்டா சரியா போயிடும். ஏற்கனவே புடுங்கி போய் தான் கிடக்கு, இன்னமும் புடுங்கணும் புடுங்கணுங்குது.
ம்
பார்த்துக்குருவோம். நீ வராத, கை வைக்காத, நான் பார்த்துக்கிறேன் விடு.
ஓ நான் வரமாட்டேன். ஆ
மீன் குழம்பு வாசம் வரும்போதோ இல்லை மீன் பொரிக்கிற வாசம் வரும்போதோ அப்படியே மூக்கை தொலைச்சிக்கிட்டு வந்து நின்னு வைவேன். அப்புறம் பார்த்துக்க. எனக்கு 2 மீன் வைன்னு சொல்லி அப்படி வரக்கூடாது.
நாக்க ரொம்ப தொங்கப்படாத, நாய் வந்து கபீர போகுது.
அது நீதான், அது நீதான் கவ்வுவ.
ம்
கவ்வக்கூடாத இடத்துல பூரா கவி வச்சுதானே இன்னைக்கு இந்த நிலைமையில நிக்கிறேன் நான்.
நண்டு கிரேவி செய்ய போறியா? இங்கே நண்டு கிரேவி அப்படியே ஓரல பக்குவம் சொல்லு பாப்போம்.
சரி, நான் கேட்கிறேன், இது எதுக்கு இந்த ரெண்டு சோடா? எதுக்கு? ஏற்கனவே ஒரு சோடாவுக்கே வேலை இல்லை, எதுக்கு ரெண்டு சோடா?
மானம் கட்டு போயிடுவேன். வாயில வச்சவன் நீ என்னைய கேட்குற?
உடைக்காத சோடா. ஏய் பாடி சோடா, உன் மண்டையை பாரு.
மாதா ரெண்டு எடுத்து எடுத்து இல்லை எடுத்து பின்னாடி உனக்கு தான் குட்டியில் குட்டியிலங்கிறாங்க வச்சு மாட்டிக்க, அதனால எடுப்பா இருக்கட்டும்.
இந்த பாடி சோடாவுக்கு இந்த சோடா ஒரு கேடா? இல்லையே, ஏதோ ஒரு திட்டத்தோட தான் இருக்க. மீன் வாங்கிட்டு வர சொன்ன, மாதுளம்பழம்,
எடுத்துக்கிட்டு புடிச்சேன்னு வச்சுக்க பிஞ்சு போயிரு பிஞ்சு.
சரக்கு அடிக்க போறியா?
நானே ஏய் வாயை மூடிக்க சொல்லிட்டேன்.
சரக்கு சரக்கு.
அவ அவளுக்கு வயிறு வலியோட அவ உடம்பு முடியாம கிடக்குற நக்கல் மயிரா உனக்கு.
சரி விடு.
யார் வாங்கிட்டு வந்தா? சத்தியம் பண்ணு, முருகன் மேல சத்தியம் பண்ணி இதை யார் வாங்கிட்டு வந்தானே?
நான் தான் நான் தான்.
யார் வாங்கிட்டு வந்தது? அப்ப எல்லாருக்கும் நீ என்னைய கெட்டவளாக்கி விட்றியா?
ஏன் சோடா தானே வாங்கிட்டு வந்தேன், சரக்கா வாங்கிட்டு வந்தேன்.
அப்புறம் என்ன எனக்கு சரக்கு வாங்குற சரக்கு வாங்குறேன்னு அவளுக்கு புடிங்கிட்டு எந்திரிக்க மாட்டாம நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, சோடா எனக்கு ஜீரணம் ஆகுறதுக்காக வாங்கி வச்சிருக்கேன், உனக்கு என்ன வலிக்குது?
ஏன் உனக்கு ஜீரணமா இருக்கும், கோழி சோடா இருக்கும், ஓமாத்திரா இருக்கு, ஈனோ இருக்குது, என்னென்னமோலாம் இருக்குது. அதை விட்டு இந்த சோடா வாங்கியிருக்கிற?
லெதர் சோடா, அதுதான் எனக்கு அதான் ரொம்ப பிடிக்கும்.
என்ன லெகர் சோடா, லெகர் போனா சோடான்னுட்டு பார்க்க பிரேக் போன மாதிரி இருந்துக்கிட்டு பேச பாரு பேச.
ஆமா, அந்த அம்மா பெரிய அழகி, உலக அழகி, ஐஸ்வர்யா ராய் நினப்பு.
அப்புறம் என்ன வெள்ளைக்கு நான் 6 வருஷமா வீட்டை விட்டு கூட வெளியே விடாம போக வச்சு பொத்தி பொத்திக்கிட்டு இருக்கிற.
மூதேவி, எதுக்காக நீ தான் என்னை உடுப்பு புடியா பிடிச்சிக்கிட்டு போக விடாம தடுத்து வைக்கிற.
இதை நீ யாருக்கிட்ட வேணாலும் சொல்லு. ஏன்
இப்பவே இந்த லெதர் பேக்கை தூக்குறேன், வா.
எனக்கு அங்கதானே போனேன், கையோட பைய எடுத்துக்கிட்டு போக வேண்டியதானே.
ஆ
இவ்வளோ நேரம் சவுடாலு சச்சரவா தானே பேசினேன். இப்போ என்ன ஒன்றும் தெரியாத பாப்பா 1:30 மணிக்கு போட்டாலாம் தாப்பாங்கிற மாதிரி எதுக்கு இப்படி உட்காந்துருக்கு?
செஞ்சு சொல்லி கையில காலில் விழுகாத குறையா கேட்டுட்டேன். இப்போ செய்ய மாட்டேங்கிற, அப்புறம் என்னதான் பண்ண சொல்ற? நான் வச்சாலும் குழம்பு விளங்க மாட்டேங்குதுப்பா, நீ எந்திரிச்சு வந்து வைப்பா.
இல்லை இவ்வளோ நேரம் ஏதோ நான் வச்சா நீ குழம்புல கை வைக்காத, அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு சொன்னியா சொல்லலையா?
ஆமா
இவ்வளோ வீராப்பு பேசினியா பேசலையா?
பேசுனேன்.
இப்போ எதுக்கு நீ அப்படியே பம்மிக்கிட்டு எதுக்கு உட்காந்துருக்க?
நானும் போய் எல்லாத்தையும் ரெடி பண்ண பார்த்தேன், எது எது எங்கெங்க இருக்குன்னு தெரியல.
எது எது எங்கே இருக்குன்னு தெரியலையா?
ஆமா, கூப்பிட்டா வந்து சொல்ல மாட்டேங்கிற. வெந்தய டப்பா எங்க இருக்கு, வெந்தயம் எங்க இருக்கு, அஞ்சரை பெட்டிக்குள்ள வெந்தயம் இல்லை, எங்க வச்சிருக்க?
எது எது எங்கெங்க இருக்குன்னு சொல்லி
புளி எவ்வளவு ஊற போடணும்?
அந்த வீட்டுக்கு போய்
ஒரு நெல்லிக்காய் அளவா, இல்லை ஒரு கோழிக்காய் அளவா, இல்லை ஒரு பந்த அளவுக்கா? எவ்வளவு ஊற போடணும்?
ஒரு ஃபுட்பால் சைஸில் போடணும்.
எது புளியவா?
ம், நான் அப்போ தெரியுதுல பக்குவம்.
அவ்வளவுதான், பேதி புளிக்கிறோம்.
இல்லை அந்த வீட்டுக்கு போனாதான் எது எங்கே இருக்குன்னு தெரியாது.
அப்புறம் என்ன?
சரி எப்பயா ஒரு அடி போகிற?
ஆமா,
நம்ம வீட்டில் அன்னாட சமைக்கிற எல்லாம் எங்கே இருக்குன்னு உனக்கு தெரியும். உனக்கு போய் ஆத்தி ஓ பக்குவத்துக்கு நீ சமைச்சாலே வாயில வைக்க விளங்காது.
அப்ப நான் யூடியூப்பை பார்த்து சமைச்சிடவா? ஆ,
இதில் நீ யூடியூப்பை வேற பார்த்து சமைக்கிறியா?
மீன் செட்டிநாடு ஸ்டைலில் மீன் குழம்பு வைப்பது எப்படி?
செட்டிநாடு முதல்ல மதுரை நம்ம கை பக்குவத்தில் வைக்கிறது எப்படி இருப்பாரு?
ஆமா, இல்லப்பா, எப்பயும்
ஏன் நானே வச்சு போட்டிருப்பேனே, அதுக்குள்ளேயே போய் பார்த்து வையே. நான் எத்தனை மீன் குழம்பு வீடியோ போட்டிருக்கேன்.
ஒரே மாதிரி புளிக்குழம்பு தின்னு தின்னு போர் அடிக்குது உன் கையால தின்னது.
ம் சரி.
அதனால நீ வித்தியாசமா புளிக்குழம்பை வந்து வேற மாதிரி வைக்கிறேன்.
ம், புளிக்குழம்ப.
ஆமா,
ஏன் மீன் குழம்பே புளிக்குழம்பே வேற வைக்கணே?
குழம்பு இல்லை, சாரி, மீன் குழம்பு.
ம், மீன் குழம்பு சரி.
ம், வச்சிடுறேன். இல்லை நீ வந்து வை, புது மெத்தடுல.
இல்லை இல்லை இல்லை, நீ எங்கே சுற்றியும் எங்கே போய் எங்கே வந்தும் கடைசியா அந்த மீன் குழம்பு என்னைய வைக்கிறதுக்கு வந்து இழுத்து இது பண்ணுற பத்தியா? இந்த இது வேற கட்டி இது கட்டாயி போச்சு. லாஸ்ட்டாக மீன் குழம்பு வச்சு கொடுன்னு கடைசியில் என்ன பண்ண நீ என்னைய?
என்ன பண்ணேன்?
என்ன கடைசி ஃபினிஷிங் டச்சிங் என்ன பண்ண?
கட்டிப்புடி வைத்தியம் பண்ணேன்.
ஆ, அது கட்டே ஆகி போச்சு.
ஆமா,
மீடியாவில் பார்த்துருந்தா நல்லா இருந்திருக்கும்.
வத்திப்புடி வைத்தியமே கட்டாயி போச்சா?
ஆமாம்.
பாத்துக்க, அதுக்கே பிடிக்கல.
ம்.
ம். எந்திரி, வேலையை பாரு.
போ, வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் உரி போ.
நீ ஏய், வெள்ளைப்பூடு வெங்காயம் உரிக்கிறது உன் வேலை, அதை நீ பாரு.
அதுக்கடையில மெர்சிமா ஃபோன் பண்ணிருச்சு, அதுதான் கட்டாயிருச்சு போல இருக்கு.
ஆ ஆ
மெர்சிமா வந்து பாவம் சூர்யா, எங்கள் அண்ணனை கெஞ்ச விடாத, பாவம், உன் கையால் சாப்பிட்டு சாப்பிட்டு அவர் ருசி பார்த்துட்டாரு, எனக்காக செஞ்சு கொடுன்னு எங்கள் மெர்சிமா, அதான் சொல்கிறேன், மெர்சிமா சொன்ன ஒரே காரணத்துக்காக நான், ஏன்னா என்னை அன்பா அவங்க வந்து திட்டி போடுறாங்க.
சரிப்பா, அதான் என் தங்கச்சி. ஆ சரி.
அவர் என்ன கேட்குறாரு உங்ககிட்ட? ஒரு குழம்பு தானே வச்சு கேட்குறாரு, அது என்னதான் அப்படி குழம்பு நீங்கள் வைக்கிற குழம்பு அதுதான் வேணுமான்னு சொல்லி அதுக்குள்ள நீ போய் மெர்சிமாட்ட பற்ற வச்சுட்டு வந்துட்ட.
ஆ
குழம்பு வைக்க மாட்டேங்கிறா, எதுக்கு உனக்கு இந்த பிராது?
அப்புறம் அப்புறம் சொல்ல மாட்டேன். அப்புறம் எனக்கு இருக்கிறது யாரு? அந்த பிள்ளை தானே தங்கச்சி.
ம்.
அப்ப அதுக்கிட்ட தான் சொல்லுவேன் நானு. எப்படி மாட்டி விட்டேனா?
இல்லை, அதுதான் கேட்குறேன். அவங்க என்னை கூப்பிட்டுட்டு இப்போ வையிறாங்க, எனக்காக செய்ய முடியுமா முடியாதா சூர்யா அப்படின்னா நான் என்ன பேச முடியும்?
ஆ இருக்கு, எந்திரிச்சு வந்து செய்ய வா.
அதனால நீ பேசின திமுர் பேச்சுக்கெல்லாம் நான் வைக்கல.
சரி
ஏன் அக்கா சொன்னனால, மெர்சிமா சொன்னனால நான் இப்போ உனக்காக போனா போகுதேன்னு உனக்கு மீன் குழம்பு வச்சு மீன் வறுத்து நண்டு கிரேவி வைக்கிறேன், பூராத்தையும் அதை வீடியோவாக எடுத்து என் தங்கச்சிகளுக்கு போடுறேன்.
சரி, வா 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 வா.
சரியா? அதனால இங்கே இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வாணிங்க.
சரி,
இனிமே ஆணவத்தோட அகம்பாத்தோட பேசணும். ரொம்ப ஓவரா லைவ்ல இன்னும் இத்தனை நாள் உங்க அம்மா வீட்டுக்கு நான் வரல லைவ்ல பேசும்போது என்னைய பத்தி, இன்னமும் நீ லைவ்ல ஏதாவது பேசுன பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட வண்டியை வாங்கிட்டு நேரா வந்து நின்றுவேன் பாத்துக்க.
நான் பார்த்துக்கிறேன், வேணாம்.
இனிமேலாம் பேச்சுவார்த்தையெல்லாம் கிடையாது, வந்த வாக்குல இழுப்பேன்.
ஒரே வீச்சு.
அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ரைட்டு.
ஒரே அடிதான் சேரோட விழுந்துருவா போய். சரி பாவமே, நம்ம அடிக்க கூடாதே, நம்மளே விட்டா எங்க போவாரேன்னு சொல்லிட்டு தான் பேசாம இருக்கு.
சரி, அந்த அளவுக்கு வச்சுக்கிற மாட்டேன்.
இப்போ வரைக்கும் என் தங்கச்சிகளுக்கு உன் மேல பட்டும் கோவத்துல இருக்காளுங்க.
மீன் ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருக்கு, வீசி போயிடும்.
இது மீன் காத்துக்கிட்டு இருக்க மாதிரி இல்ல, டைம் ஆச்சு நீ காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். ஆமா, மீனும் காத்துக்கிட்டு இருக்கு, நானும் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி. ம்.
சரியா? வா, எந்திரி, சமைப்போம் வா. அதுக்குள்ள கட் பண்ணிட்டியா?
இல்ல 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 இல்ல, அது எப்படி தாஜா பண்றதுல நீ 2 பொண்டாட்டி இல்லடா, 2000 பொண்டாட்டி கூட நீ சமாளிப்ப.
ஆ
அப்படியே காரி ஆகணும்னா நீ பண்ற தாஜாவும் நீ வைக்கிற ஐஸும் அடாடாடாடாடாடாடா. இந்த 1 மணி நேரம் காலைல 10 நிமிஷம் 8 நிமிஷம் சிக்காவையும் 1 மணி நேரம் லைவ் சிக்காவையும் தான் பார்த்துருக்காங்க.
ம் ம்
வீட்டுக்குள்ள நீ எப்படி பம்முவ, நீ எப்படி கொஞ்சுவ, நீ என்னென்ன பண்ணுவேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
சரி வா, வேலையை பார்ப்போம்.
சரியா?
வா வா வா.
சரிடி, என்னைய கோச்சுக்காதியடி. இப்போ மெர்சிமா வந்து ஃபோன் பண்ணி பாவம் சூர்யா 2 நாளாக சாம்பாராக சாப்பிட்டு சாப்பிட்டு அவர் நாக்கு செத்து போச்சு, அவருக்காக எனக்காக, அவருக்காக இல்லை எனக்காக செஞ்சு கொடு சூர்யா அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அவங்க பேச்சை நான் மறுக்க மாட்டேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதனால் நான் போய் சமைக்கிறேன். உங்களுக்காக நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவாக எடுத்து நான் கண்டிப்பாக போடுறேன். எல்லாருமே பார்த்து அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அது சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு செய்கிறது தான். ஓகே பிள்ளைகளா, பாய்டி செல்லங்களா, என்னை கோச்சுக்காதீங்க, என்னை திட்டாதீங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா சாப்பாடுன்னு வரும்போது நான் யாருக்காக இருந்தாலும் சமைச்சு கொடுப்பேன். Okay bye.